கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தினுடைய 22வது வசனம். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். பாருங்க, இங்க தாவீதை குறித்து ஒரு சாட்சி உண்டாகுது. அது என்ன அப்படின்னா, தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு. இந்த சாட்சி தாவீதுக்கு உண்டாக காரணம் என்ன அப்படின்றதையும் கீழவே ஆண்டாங்க ஆன்சராக கொடுத்துருக்கார். என்ன அப்படின்னா, எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான். அதாவது யார் ஒருத்தர் ஆண்டவருக்கு பிரியமானதை எல்லாம் செய்ய பிரயாசப்படுறாங்களோ அவங்கள குறித்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் இருதயத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்லி. இந்த உலக வழக்கத்துல கூட அப்படிதான் நாங்கள் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா அவங்க மனசுக்கு நம்ம ரொம்ப பிடிச்சி போயிடுவோம். அதே போல தான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சது எல்லாத்தையும் நம்ம செய்ய ஆசைப்பட்டு அதே செய்யும் பொழுது அவர் இருதயத்துக்கு ஏற்றவங்கன்னு சொல்லி நம்மளையும் அவர் பார்க்க ஆரம்பிப்பார். அப்போது இந்த நாளை நம்ம செய்ய வேண்டிய தீர்மானம் என்ன, எடுக்க வேண்டிய தீர்மானம் என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து தேடி தேடி செய்யணும். ஆண்டவரை கொஞ்சம் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா நம்ம மாறுவோம். பாருங்க, அப்படி இருதயத்துக்கு ஏற்றவனா மாறினவனுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் பார்க்க முடியும். அவன் வீட்டை குறித்து கடைசி தலைமுறை வரைக்கும் இருக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் திட்டம் பண்ணி அவனை நடத்தினார். அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் கடைசி தலைமுறை இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் அதற்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் கர்த்தர் திட்டம் பண்ணி நடத்துவார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவருக்கு என்ன பிடிக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் செய்கிற கிரியை அப்பாவுக்கு பிடிக்குதா அப்படி செக் பண்ணி நீங்கள் செய்தீங்கன்னா போதும், அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவங்களா நம்மளும் மாற முடியும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உங்கள் இருதயத்துக்கு ஏற்றவங்களா நாங்களும் மாறும்படி உமக்கு சித்தமானதையே எப்பொழுதும் செய்ய நாங்கள் நாட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.